மழை காரணமாக பூக்களின் வரத்து குறைவு. தீபாவளி பண்டிகையை ஒட்டி பூக்களின் விலை வரலாறு காணாத அளவுக்கு அதிகரித்துள்ளது. குறிப்பாக உலக புகழ்பெற்ற மதுரை மல்லிகை பூவின் விலை ஒரு கிலோ இரண்டாயிரம் ரூபாய் வரை விற்பனையாகிறது. தீபாவளி பண்டிகை காலம் மற்றும் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழை காரணமாக பூக்களின் விளைச்சல் மற்றும் வரத்து மிகவும் குறைந்ததே இந்த அதிரடி விலை உயர்வுக்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. மதுரை மாட்டுத்தாவணி மலர் சந்தையில் பூக்களின் விலை நிலவரம் பின்வருமாறு: மதுரை மல்லிகை ஒரு கிலோ ரூபாய் இரண்டாயிரம், பிச்சிப்பூ ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு, முல்லைப்பூ ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு, கனகாம்பரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு. மற்ற பூக்களின் விலையும் அதிகரித்துள்ளது. செவ்வந்தி ரூபாய் நூற்றி இருபது, சம்பங்கி ரூபாய் நூறு, செண்டுமல்லி ரூபாய் ஐம்பது. ரோஜா வகைகளில் ரோஸ் ரூபாய் நூற்றி ஐம்பது, பட்டன் ரோஸ் ரூபாய் நூற்றி எண்பது, பன்னீர் ரோஸ் ரூபாய் நூற்றி ஐம்பது. மேலும் கோழிக்கொண்டை ரூபாய் எழுபது, அரளி ரூபாய் இருநூறு, மறிக்கொழுந்து ரூபாய் நூறு, தாமரை ஒன்று ரூபாய் இருபது என விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தீபாவளியை முன்னிட்டு பூக்களின் வரத்து அதிகமாக இருக்கும் என வியாபாரிகள் எதிர்பார்த்த நிலையில் மழையின் காரணமாக மல்லிகை உட்பட பெரும்பாலான பூக்களின் விளைச்சல் மிக குறைவாகவே உள்ளது. இதன் காரணமாகவே இந்த உச்சகட்ட விலை உயர்வு ஏற்பட்டுள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். எனவே இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகைக்கு பூக்களின் விலை கடும் உயர்வை சந்தித்துள்ளதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர்.
ரைட், அப்படியே இருக்கட்டுமா? மீடியமாக கட் பண்ணி தர்றேன்.
இல்லடா அந்த.
கால் கிலோ ஐம்பது. கால் கிலோ ஐம்பது.
போய் வாங்கியாச்சு. ஒரே ஒரு மாலை போட்டேன், ரொம்ப போடல. இன்னையெல்லாம் மாலையெல்லாம் ஓவர் ரேட்டு தான். பத்து ரூபா பூ.